Dharisanam நேயர்கள் அனைவருக்கும் Sumathi shree யின் அன்பு வணக்கம். இன்னைக்கு பகுதியில நான் உங்களுக்கு sevvai dosham அதுக்கான ஒரு பரிகாரம் தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பொதுவாகவே sevvai dosham அப்படின்னா முருக வழிபாடு சிறந்தது. நிறைய பேர் இப்பெல்லாம் ஜாதகத்தை எடுத்த உடனே இது செவ்வாய் தோஷ ஜாதகம், செவ்வாய் தோஷ ஜாதகம் அப்படிங்கிறாங்க. அவங்களே ஜோதிடர் சொல்றதுக்கு முன்னாடியே எதை வச்சு இது செவ்வாய் தோஷம்னு சொல்றீங்க அப்படின்னா, ரெண்டுல இருந்தா செவ்வாய் தோஷம், ஏழுல இருந்தா செவ்வாய் தோஷம், எட்டுல இருந்தா செவ்வாய் தோஷம், ஆஹ் அப்புறம் சூரியன் செவ்வாய் சேர்ந்து இருந்தா செவ்வாய் தோஷம், இப்படி செவ்வாய் இது கூட சேர்ந்திருந்தா செவ்வாய் தோஷம்னு அவங்களே ஒரு கணக்கு வச்சு இது செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகம் அப்படின்னு சொல்றாங்க. செவ்வாய் தோஷத்துக்கு நிறைய விதிவிலக்குகள் உண்டு. ஆஹ் இப்படி இருந்தாவே அது தோஷம் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. நிறைய விதிவிலக்குகள் உண்டு. அதுல முக்கியமா செவ்வாய் தோஷத்தை தரக்கூடிய இடத்துல ஜாதகத்துல இருந்து செவ்வாய் தசை நடத்துதுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அது சில பிரச்சனைகளை கொடுக்கும். அதுவும் பெண்கள் ஜாதகமா இருந்தா, ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தில் கணவனை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். இப்ப பாருங்களேன், இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் ஒரு ஜாதகம் பார்த்தேன். செவ்வாய் வந்து கன்னியில இருக்கு, செவ்வாய் கன்னியில இருக்கு. ஆஹ் கன்னி மேல கேது போயிட்டு இருக்குது, கோச்சார கேது போயிட்டு இருக்குது. அப்ப என்னன்னா, செவ்வாய்ன்றது கணவனை குறிக்கக்கூடிய கிரகம். கேது அது மேல போகும்போது நிச்சயமா கணவர் கூட கருத்து வேறுபாடு, கணவர் கூட சண்டை அப்படின்றதெல்லாம் அது கொடுக்க தான் பார்க்கும். உங்க ஜாதகத்துல செவ்வாய் தோஷம் இருந்து செவ்வாய் தசையோ புத்தியோ நடத்துச்சுன்னா நீங்க அதுல இருந்து உங்களை காப்பாத்திக்கிறது. ஏன்னா செவ்வாயை நாங்க வந்து கடன்கார கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். கடன்கார கிரகம்னு ரெண்டு மூணு கிரகங்கள் இருக்கு. அது வந்தாவே கடன் பிரச்சனையை கொடுக்கும் அப்படின்னு. இப்ப நீங்க வந்து மேஷ லக்னம், உங்க ஜாதகத்தை நீங்க எடுத்து பாருங்க. ஒருவேளை நீங்க மேஷ லக்னமா இருந்து செவ்வாய் கன்னியில இருந்ததுன்னா அந்த ஜாதகர் வாழ்க்கையில கண்டிப்பாக கடன் பிரச்சனையை சந்திப்பார். நான் பல ஆயிரம் ஜாதகம் பார்த்து அந்த அனுபவத்தை வச்சு சொல்றேன். மேஷ லக்னம்னா முதல்ல லக்னாதிபதி எங்க இருக்கிறார் அப்படின்றத நம்ம பார்ப்போம். கன்னியில இருக்கும்போது, அதுவும் கன்னி செவ்வாய் கடல் வற்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. கடல் மாதிரி செல்வம் இருந்தாலும் கன்னியில இருக்கக்கூடிய செவ்வாய் அது மேஷ லக்னமா இருந்தா, நீங்க மத்த லக்னக்காரர்கள் நீங்க பயந்துக்காதீங்க. ஏன்னா இப்ப ஒன்பதுல எல்லாம் செவ்வாய் இருக்கலாம், ஒன்பதாம் அதிபதியா இருக்கலாம், இந்த மாதிரி விதிவிலக்குகள்லாம் உண்டு. ஆஹ் மேஷ லக்னமா நீங்க இருந்து செவ்வாய் கன்னியில் இருந்தால் அது கடன் பிரச்சனைகளை ஏற்படுத்ததான் செய்யுது. அதே மாதிரி நீங்க விருச்சிக லக்னமா இருந்து செவ்வாய் மேஷத்துல ஆட்சியா இருந்தாலும் அது ஆறுல இருக்கும்போது கண்டிப்பாக கடன் பிரச்சனை, மருத்துவ செலவு, வம்பு வழக்கு பிரச்சனைகள் அது கொடுக்க தான் செய்யுது. ஒருவேளை உங்க ஜாதகத்துல செவ்வாய் தோஷம் இருக்கு, செவ்வாய் தசையே நடத்துது, சமாளிக்க முடியல, என்ன பண்ணலாம் அப்படின்னா அதற்கான பரிகாரம் பதினோரு செவ்வாய்க்கிழமையில போய் வீரபத்திரரை வழிபாடு செய்வது கண்டிப்பாக நிச்சயமாக நல்ல பலன்களை தந்தே தீரும்.
வீரபத்திரரை வந்து நீங்க பதினோரு செவ்வாய்க்கிழமையில போய் நீங்க வழிபாடு பண்ணுங்க. அது செவ்வாய் தோஷமா இருந்தாலும் சரி, அல்லது உங்க ஜாதகத்துல செவ்வாய் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, செவ்வாயால உங்களுக்கு கடன் பிரச்சனை, உடல் ஆரோக்கிய பிரச்சனை, செவ்வாயால திருமண தடை, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, பதினோரு செவ்வாய்க்கிழமைகள் வீரபத்திரரை வழிபாடு செய்ய வேண்டும். எச்சன் இணை தலை கொண்டார், பகன் கண் கொண்டார், ரவிகளில் ஒருவன் பல் இருத்து கொண்டார், மெச்சன் வியத்திரன் தலையும் வேறா கொண்டார் என்று வீரபத்திரரினுடைய வீரத்தை நாம் பார்க்கிறோம். அந்த வீரபத்திரரை நீங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் போய் தொடர்ந்து வழிபாடு செய்கிற போது செவ்வாய் தோஷம் இருந்தால், செவ்வாய் தசை நடத்தி அதனால் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் நிச்சயமாக அது நீங்கும். முக்கியமான விஷயம், உங்க பரிகாரம் பலிக்கணும்னா, உங்க வழிபாடு வேலை செய்யணும்னா, நீங்க கேட்டது வேண்டது உடனடியா நடக்கணும்னா நீங்கள் நல்லவர்களாக இருந்தால்தான் அது நடக்கும். திரும்ப திரும்ப என்னோட பதிவுகளை நான் சொல்றது, கோவிலுக்கு போனனே நடக்கலையே அப்படின்னா நாம உடனே நடக்கிறதுக்கான தகுதியோட நாம இருக்கோமா அப்படின்றதையும் நம்ம பார்த்துக்கணும். ஏற்கனவே ஜாதகத்துல செவ்வாய் தோஷம், செவ்வாய் சரியில்லை அப்படின்னாவே அது சில பிரச்சனைகளை கொடுக்கும். அப்படி இருக்கும்போது நாம நல்லவர்களா இருந்து ஒரு வழிபாட்டை செய்வதுதான் அதற்கான பரிகாரம். அதுல தலை சிறந்த பரிகாரம் வீரபத்திரர் வழிபாடு. தொடர்ந்து பண்ணுங்க, நிச்சயமா ஒரு முன்னேற்றம் தெரியும். மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் Sumathi shree.
Dim dum da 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 dim da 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 ni da da ni da na di da na na o da ni da da ni da na di da.